வணக்கம், இன்னொரு காணொலி சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ஸோ இந்த காணொலியில் நாங்கள் வந்து Car சீட்ஸ் பற்றி தான் நாங்கள் பார்க்க போகிறோம். Car seat cover முக்கியமாக அதை பற்றி தான் நாங்கள் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது இந்த இந்த சீட்டு கவரை நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து ஒரிஜினலாக வந்து காரில் வந்தது. Two thousand eight model car இது. ஸோ இது வந்து கிட்டத்தட்ட ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸ் நீங்கள் வந்து யூஸ் பண்ணியிருக்கீங்க. ஸோ ஃபிஃப்டீன் இயர்ஸ் யூஸ் பண்ணால் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஸோ இந்த டைமில் இப்போ இந்த Car வந்து ஃபிஃப்டீன் இயர்ஸ் பழஸ் பழையான காரு. ஸோ இந்த டைமில் இந்த seat cover வந்து நீங்கள் சேஞ்ச் பண்ணி ஒரு எயிட் தௌசண்ட் கொடுத்து ஒரு seat cover போட்டிங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் இல்லை டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து அது வந்து ஒர்த்தாக இருக்கும். ஏன்னா பாருங்கள், நல்லாவே வந்து இந்த சீட் கவர்ஸ் எல்லாம் வந்து இதாயிருச்சு. ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸ் யூஸ் ஆகிருக்கு, அதுவே பெரிய விஷயம். ஸோ ஃபிஃப்டீன் இயர்ஸ்லாம் சில வெஹிக்கல்ஸே வந்து லாஸ்ட் ஆகாது. ஸோ இந்த seat cover இவ்வளோ நாள் இருந்திருக்கு. ஸோ இப்போ வந்து நீங்கள் இந்த எயிட் தௌசண்ட் கொடுத்து நீங்கள் சேஞ்ச் பண்ணீங்கன்னு சொன்னால் இது ஒரு நல்ல ஒரு ப்ரொடக்டிவான ஒரு விஷயமா இருக்கும். ஆனால் நீங்கள் வந்து ஒரு பிராண்ட் நியூ வெஹிக்கிளுக்கு வந்து இந்த சீட் கவர்ஸை வந்து நீங்கள் சேஞ்ச் பண்ணுறது வந்து சரியா, கரெக்டாக, இல்லைனா அது ஒரு ஸ்கேமா என்பதை பற்றி தான் வந்து டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ ஸோ இந்த சீட் கவர்ஸ் பார்க்க முன்னாடி வந்து இந்த லெதர் சீட் பற்றி நாங்கள் தெரிஞ்சுக்கிறது வந்து நல்லது. ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த லெதர் சீட் வந்து இந்த சவுத் ஏஷியன் கண்ட்ரிஸ், அதாவது வெப்பநிலை அதிகமாக சூரியன் அதிகமாக இருக்கிற கண்ட்ரிஸுக்கு வந்து இந்த லெதர் சீட் வந்து எந்த சம்மந்தமும் இல்லை. லெதர் சீட்டுக்கும் வெப்ப நாடுகளுக்குமே வந்து எந்த சம்மந்தமும் இல்லை. ஸோ இந்த லெதர் சீட் வந்து எப்படி வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா வந்து ஆரம்ப காலங்களில் ஜெர்மன் கார்ஸ்க்கு வந்து அந்த லெதர் சீட் வந்து ஒரு லக்ஸரி ஐட்டமாக பாதிக்கப்பட்டது. அந்த நேரத்தில் வந்து மிருக தோள்களை வச்சு வந்து லெதர் சீட்ஸ் பண்ணாங்க. ஸோ அந்த பென்ஸ் கார்கள், பழைய காலத்து பென்ஸ் காரெல்லாம் வந்து அந்த லெதர் சீட் வந்துச்சு. ஸோ அது வந்து ஒரு லக்ஸரி ஐட்டமாக பார்க்கப்பட்டுச்சு. ஸோ அதே மாதிரி அந்த லக்ஸரி ஐட்டமாக பார்க்கப்பட்டது. அந்த கார்களை வந்து இந்த நாடுகளுக்கு இம்போர்ட் பண்ணி யூஸ் பண்ணாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து அது ஒரு லக்ஸரி இதாக வந்து அவங்க மைண்டில் வந்து அப்படி ஃபிக்ஸ் ஆயிடுச்சு. ஸோ அதுலேருந்து வந்து அதுக்கப்புறம் வந்து ஆர்டிஃபிஷியல் லெதர் ரெசின்ஸ் எல்லாம் வந்த பிறகு இந்த லெதர் வந்து ஒரு லக்ஸரி வந்து ஆப்ஷன்ஸாக வந்து பார்க்கப்படுது. ஆனால் இதே இது வந்து சன்ரூஃப் வந்து எப்படி வந்து ஒரு ஆப்ஷனாக பார்க்கப்படுது, யூஸே இல்லை, எதுக்கு சன்ரூஃப் இருக்குன்னே தெரியாது. பட் அது வந்து ஒரு லக்ஸரி ஆப்ஷனாக வந்து நாங்கள் வாங்கி போட்டுக்கிறோம். அதே மாதிரி தான் இந்த லெதர் சீட்டும் வந்து நம்ம வந்து ஒரு லக்ஸரி ஆப்ஷனாக வாங்கி போட்டுக்கிறோம். பட் அதனால வந்து எந்த பயனுமே இல்லை. ஏன்னா வந்து சூடு வெப்ப கண்ட்ரிஸுக்கு வந்து அது ரொம்ப வந்து கம்ஃபர்டபுளே இல்லை. வெப்ப க நாடுகளுக்கு வந்து எந்த seat cover ரொம்ப பொருந்தும்னு பார்த்தீங்கன்னா ஃபேப்ரிக். ஸோ வந்து ஒரு துணி டைப்பாக இருக்கும். ஸோ அந்த ஃபேப்ரிக் seat cover தான் வந்து ரொம்ப பொருத்தமான seat cover. என்னென்னு பார்த்தீங்கன்னா அதில் சின்ன சின்ன மைக்ரோ துளைகள் காணப்படும். ஸோ அந்த துளை காணப்படும், நல்ல ஒரு வென்டிலேஷன் காணப்படும். ஸோ இந்த நீங்கள் எக்ஸ்ட்ராவாக வந்து பவர் கொடுத்து வென்டிலேட்டட் சீட்லாம் வந்து உங்களுக்கு தேவையில்லை. ஸோ வென்டிலேட்டட் சீட் ஆப்ஷன்ஸ் வந்து உருவாக்கப்பட்டதே வந்து லெதர் சீட்ஸுக்காக தான். ஸோ வந்து அந்த பிரச்சனை இருக்காது. வெயில் காலங்களில் வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளாக வெயிலுக்கு உகந்ததாக வந்து காணப்படுறது வந்து ஃபேப்ரிக் தான். ரொம்ப நீண்ட நாட்கள் உழைக்கும், இதெல்லாம் நடக்கும். வெயிலுக்கு வந்து இந்த லெதர் வந்து உழைக்கவே உழைக்காது. சீக்கிரமாக வந்து ஃபேட் ஆகிரும், கிழிஞ்சிரும், டேமேஜ் ஆயிரும் எல்லாமே. இப்போ இதை இந்த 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 சீட் கா பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த டேமேஜ் எல்லாமே வந்து வெயிலால் வந்தது தான். ஸோ ஏன்னா இந்த சைட் பாருங்கள், இந்த சைடு இந்த இந்த பக்கம் வெயில் படாத பக்கங்களில் வந்து டேமேஜ் இல்லை. பட் வெயில் ப படுற பக்கங்களில் வந்து நல்லா வெடித்து இந்த மாதிரி கலர்லாம் போக ஸ்டார்ட் பண்ணிடுச்சு.
ஸோ இந்த இந்த லெதரில் இருக்க ஒரே ஒரு நல்ல விஷயம் பார்த்தீங்கன்னா க்ளீன் பண்ணுறது ஈஸி. ஈஸியாக வந்து நீங்கள் ஒரு க்ளீனரை போட்டுட்டு ஈஸியாக க்ளீன் பண்ணிடலாம். பட் ஃபேப்ரிக்கில் அப்படி இல்லை, டஸ்ட்டு படியும், க்ளீன் பண்ணுறது கஷ்டம். அதே ஒரே ஒரு ட்ராபேக் தான். மற்றபடி நம்ம நாடுகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தெற்காசிய நாடுகளுக்கு வந்து நம்ம வந்து ஃபேப்ரிக் சீட் போடுறதா நல்லது. சரி, ஓகே, அது ஃபேப்ரிக் சீட் லெதர் சீட் இருக்கட்டும். ஸோ நம்ம வந்து நம்ம பிராண்ட் நியூவாக ஒரு Car வாங்குறோம். Car வாங்கினீங்கன்னா இப்போ இந்த காரில் மாதிரி ஓஇஎம்மாக வந்து அவங்க ஒரு அவங்களே வந்து ஃபிட்டட் ஃபேக்ட்ரி ஃபிட்டட் சீட்ஸ் வந்து வரும். அந்த ஓஇஎம் சீட்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த சீட் ஃபிட்டிங்கும் இந்த சீட் கம்ஃபர்டபுளும் இந்த சீட்டோட ஸ்டிச்சிங்கும் வந்து உங்களுக்கு தேர்ட் பார்ட்டியில் கிடைக்காது. நீங்கள் வந்து எயிட் தௌசண்டோ நைன் தௌசண்ட் கொடுத்து பக்கத்தில் இருக்க கடையில் போய் seat cover போடுவீங்க. அந்த அவன் வந்து தைக்கிற தையலும் இதுவும் வந்து பக்கத்தில் கூட வைக்க முடியாது. ஸோ இந்த ஃபினிஷிங் வந்து வராது. ஸோ நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு உங்கள் ஹார்ட் ஏர்ன் மணியில் வந்து நீங்கள் ஒரு Car வாங்குறீங்க. ஸோ அந்த காரை வந்து நான் என்ன சொல்கிறேன்னா, அது ஒரு அந்த சொத்து வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா, Car வந்து ஒரு காலப்போக்கில் வந்து அந்த மதிப்பு வந்து குறையும். நீங்கள் ஓட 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 அந்த காரோட மதிப்பு குறையும். அதனால அந்த காரை வந்து நம்ம ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்ம யூஸ் பண்ணாதான் அது அது அவ்வளோ காசு கொடுத்து வாங்கினதுக்கு ஒரு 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 அர்த்தம் இருக்கும். ஸோ நீங்கள் ரொம்ப காசு கொடுத்து ஒரு Car வாங்குறீங்க, ரொம்ப நாள் கனவுல ஒரு Car வாங்குறீங்க, வாங்கிட்டு அதில் ஓஇஎம் சீட்ஸ் வருது. நீங்கள் எயிட் தௌசண்ட் கொடுத்து ஒரு ஒரு லோக்கலான ஒரு மெட்டீரியலில் நீங்கள் ஒரு seat cover போடுறீங்க. செவன் இயர்ஸ் யூஸ் பண்ணுறீங்க, அந்த காரை விற்கிறீங்க. அவன் இன்னொருத்தன் வாங்குறான், இன்னொருத்தன் வாங்கிட்டு அப்போ அந்த சீட் கவர்லாம் நல்லா இதாக இருக்கும். ஸோ அவன் அவன் வந்து அந்த சீட் கவரை உரிச்சு பார்த்தான்னா, நீங்கள் வந்து இந்த இந்த seven thousand rupees seat cover போடுறதுக்காக அவன் வந்து தச்சு உள்ள ஓட்டெல்லாம் போட்டு அந்த மாதிரி அவன் வந்து ஒரிஜினல் சீட் கவரையே வந்து வேஸ்ட் பண்ணியிருப்பான். ஸோ வந்து உங்களுக்குமே யூஸ் இல்லை, செகண்ட் ஹேண்டாக அந்த Car வாங்குற ஆளுக்குமே யூஸ் இல்லை. ஸோ இந்த ஓஇஎம்ன்ற ஃபேக்ட் வந்து ஒரு யூஸ்லெஸ் ஃபேக்டராகவே போயிட்டு இருக்கு இந்த சீப் சீட் கவர்ஸ்னால. இது என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் என்னன்னு சொன்னால், இது வந்து தேவையே இல்லை. நீங்கள் Car வாங்குறீங்க, நீங்கள் யூஸ் பண்ணுறதுக்கு Car வாங்குறீங்க, ஹண்ட்ரட் பர்சன்ட் அதை யூஸ் பண்ணுங்க. நீங்கள் வந்து அதை ஒரே Car ஐம்பது வருஷம் யூஸ் பண்ண போகிறது இல்லை, மிச்சம் மிஞ்சினா ஒரு அஞ்சு வருஷமோ பத்து வருஷமோ யூஸ் பண்ண போகிறீங்க. ஸோ அந்த பத்து வருஷத்தில் அந்த ஒரிஜினல் சீட் கவரை நல்லா யூஸ் பண்ணுங்க. ஸோ ஒரு ஏழு வருஷத்துலேயே எட்டு வருஷத்துலேயே அது டியர் ஆச்சுன்னா அதுக்கப்புறம் நீங்கள் seat cover போட்டுக்கோங்க எட்டு எயிட் எயிட் தௌசண்ட் கொடுத்து, அது வந்து உங்களுக்கு ஒர்த்தாக இருக்கும். ஸோ அதுதான் என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ. நிறைய பேருக்கு நிறைய பாயிண்ட் ஆஃப் வியூஸ் இருக்கும். சில சில ஆட்களுக்கு வந்து அது அழுக்காகக்கூடாது அப்படி இப்படின்னு நினைப்பாங்க. பட் என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ வந்து நீங்கள் ஒரு Car வாங்குறீங்க, அதை நீங்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட் யூஸ் பண்ணுங்கள். நீங்கள் உங்கள் காரை வந்து செகண்ட் ஹேண்டுக்கு கொடுத்து அந்த ஆள் வந்து யூஸ் பண்ணுறதை விட நீங்கள் காசு கொடுத்து வாங்குறீங்க பிராண்ட் நியூவாக. ஸோ அதை வந்து அதை எல்லாத்தையுமே யூஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து என்னதான் வந்து என்னதான் ஒரு ஃபிஃப்டீன் தௌசண்ட் சிக்ஸ்டீன் தௌசண்ட் வரைக்கும் போய் சீட் கவர்ஸ் வந்து நீங்கள் வாங்கினாலும் கூட ஒரிஜினலாக ஓஇஎம்மாக வந்து அவங்க வர்ற மாதிரி சீட் கவர்ஸ் உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது. ஸோ உங்கள் காரை வந்து என்ஜாய் பண்ணுங்கள், சேஃபாக ஓட்டுங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.